கோடி பிரம்மாண்ட நாயகி ஜேஷ்டாதேவி சரணம் சரணம். ஜேஷ்டாதேவி சரணம் சரணம் சரணமம்மா சரணமம்மா. குளிகனோடும் மாந்தியோடும் கொலுவிருக்கும் தெய்வமே உந்தன் திருவடிக்கு சரணம் சரணம் அம்மா சரணம் சரணம் அம்மா. சங்கடம் சங்கடம் நீக்கிட வேண்டி சங்கரன் சோதரி உனை இங்கு பணிந்தோம் சரணம் சரணம் அம்மா. குறையது போக்கி நிறைவது பெற்று எந்த நாளும் வாழ்ந்திட வேண்டி தாயே உன் திருவடிக்கிங்கே சரணம் சரணம் அம்மா. சமுத்திரராஜன் புத்திரியாய் நீ பிறந்து எம்மை காக்கின்ற தர்மத்தை கட்டி காக்கும் தேவிய உனக்கு சரணம் சரணம் அம்மா. ஓம் மாத்துதேவ்யை நம பாதௌ பூஜயாமி. ஓம் மகாராஜராஜேஸ்வர்யை நமக குல்பௌ பூஜயாமி. ஓம் சிதக்னி குண்டபூதகாயை நமக ஜங்கே பூஜயாமி. ஓம் உத்தம வைபவாய நமக ஊரு பூஜயாமி. ஓம் ஜெகன் மோகனாய நமக ஜானுனி பூஜயாமி. ஓம் உத்தம வைபவாய நமக ஊரு பூஜயாமி. ஓம் சமுத்திரராஜதனயாயை நமக கடிம் பூஜயாமி. ஓம் பூலோகரக்ஷிதாயை நமக குக்கியம் பூஜயாமி. ஓம் தும் தும் தூமாதேவ்யை நமக நாபிம் பூஜயாமி. ஓம் வரதானகீர்த்தையே நமக உதரம் பூஜயாமி. ஓம் திரிலோக பரிபாலனாயை நமக வக்ஷஸ்தலம் பூஜயாமி. ஓம் வாசகஸ்தாயை நமக ஹஸ்தாம் பூஜயாமி. ஓம் மணிபூரம் ஜனலயாயை நமக பார்சவ பூஜயாமி. ஓம் வாசகஸ்தாயை நமக ஹஸ்தாம் பூஜயாமி. ஓம் மந்திரரூபாயன் நமக ஹிருதயம் பூஜயாமி. ஓம் வஜ்ரமாலாதராயை நமக கண்டம் பூஜயாமி. ஓம் கோடிசூரிய பிரகாசிஞ்சை நமக முகம் பூஜயாமி. ஓம் கிராம வல்லவாயை நமக கபாலௌ பூஜயாமி. ஓம் சங்கடகராயை நமக தந்தாம் பூஜயாமி. ஓம் காருண்யாமிருதலோசனாயை நமக நேத்திரம் பூஜயாமி. ஓம் ரத்னகுண்டலதாரிணே என் நமக கர்ணௌ பூஜயாமி. ஓம் தர்மகர்ம பரிபாலனாயை நமக லலாடம் பூஜயாமி. ஓம் ஜடாமகுடதாரிணே என் நமக அலகான் பூஜயாமி. ஓம் சிவசோதர்ஜை நமக சிரம் பூஜயாமி. ஓம் சாயாபுத்திர சனைஸ்வர பிரிய ஜேஷ்டமாதா சர்வாங்கானி பூஜயாமி. ஓம் தைதூலத்வஜா ஈசவித்மகே சமுத்திரராஜதனய யதீமகி தன்னோ ஜேஷ்டா பிரச்சோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மகே ரிஷபமுகாய தீமகி தன்னோ குளிக பிரச்சோதயாத். ஓம் மாயாசக்தி ச வித்மகே மகேஸ்வர்யை ச தீமகி தன்னோ மாந்தி பிரச்சோதயாத். அண்டமும் அதிரிட எம்மையும் காத்திட பார்க்கடல் தன்னிலே அவதாரம் செய்த மாதாவே உனக்கிங்கு நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். எம் வினை அகன்றிட வரும் வினை தடுத்திட நல்லாசி கூறிட தாயே உனக்கிங்கு நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். உன்னருள் கொண்டே உளமது மகிழ்ந்திட உத்தமித்தாயே உனக்கிங்கு நெய் தீபம் நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத்.